Hello all, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கிரேட்ஃபுல்லான மொமெண்ட் என்னென்னா, டாக்டர் சிபியோட ஊர்லேருந்து ஒரு கிளைண்ட் வந்திருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னாடி டாக்டர் சிபியை தெரியும்னு சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருந்தது. டாக்டர் சிபி உங்களுக்கு எத்தனை வருஷமாக தெரியும் sir?
More than thirty five இயர்ஸாக தெரியுங்க.
Thirty five years.
Sibi பிறக்கிறப்ப இருந்தே எனக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் அவங்க அப்பாவெல்லாம் வந்து ஃபேமிலி ஃப்ரெண்டு.
ம் சரிங்க சார்.
ஸோ இன்ஃபேக்ட் அவரும் வந்துட்டு ஆர்டிஓ ஆஃபீஸ் இதாக தான் வந்துட்டு இருந்தார். நாங்களும் வந்து டிரைவிங் ஸ்கூல் தான் வந்து வச்சுருக்கோம்.
சரிங்க சார்.
ஸோ அதனால் சிபி அவங்க அப்பா எல்லாமே வந்துட்டு எங்களுக்கு ஃபேமிலி ஃப்ரெண்டு.
Family friend. நான் அதான் சொன்னேன், இப்போ வந்து கேட்டேன் சார் எத்தனை வருஷமா oxyplus தெரியும்னா, மேடம் உங்களுக்கு முன்னாடியே டாக்டர் சிபியை தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆமாம்.
It's one of the grateful moment. பொள்ளாச்சிலேருந்து ட்ரீட்மெண்ட்காக மட்டுமே அவங்க chennai வந்திருக்காங்க. அண்ட் மோர் ஓவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பேத்துக்கு வந்து பொள்ளாச்சிலேருந்து ஷிஃப்ட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே தெரியாது இங்கே chennai யில் கிளினிக் இருக்கிறது நிறைய பேத்துக்கு தெரியாது. இந்த வீடியோ வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ. அங்கேருந்து இங்கே ஷிஃப்ட் ஆகிட்டு கிட்டத்தட்ட முந்தானேது கூட ஒரு பேஷண்ட் வந்தாங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடி டாக்டர் சிபியை பார்த்தேன்னு சொல்லிட்டு. நீங்கள் லொக்கேஷன் தெரியாமல் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுறாரா இல்லையா, கண்டினியூட்டி இருக்குன்னு தெரியலன்னா கண்டிப்பாக வந்து oxyplus டாக்டர் சிபின்னு யூடியூப்ல கூகுளில் எங்கே சர்ச் பண்ணாலும் இந்த வீடியோ உங்களுக்கு வரும். அண்ட் எல்லாத்தையும் கேட்குறது தான் சார், டாக்டர் சிபி பற்றி நீங்கள் என்ன சொசைட்டிக்கு சொல்ல விரும்புறீங்க, உங்கள் ட்ரீட்மெண்ட்டோட ரெஸ்பான்ஸ் என்னங்க சார் அது?
இல்லை, அதான் எனக்கு ரொம்ப வருஷமாக பேக் பெயின் இருந்துட்டு இருந்ததுங்க. இப்போ அந்த பேக் பெயினோட சிம்டம்ஸே இல்லாத அளவுக்கு வந்துட்டு இப்போ ஒரு ஆறு சிட்டிங் வந்து வந்திருக்கேன்.
Okay, very good sir,
so இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிம்டம்ஸே இல்லாத அளவுக்கு வந்துட்டு இப்போ ரெடி பண்ணி விட்டுட்டு அப்படி.
very good sir.
So back pain and knee pain இருக்கிற பேஷண்ட்ஸ் யாராக இருந்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சி சிபி நம்பி கண்டிப்பாக வந்து வரலாம்.
பொள்ளாச்சி சிபிங்கிறது எனக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு சொன்ன பேஷண்ட் ஞாபகம் வருது.
<laughs> ஆமாம்.
இந்த வீடியோ வந்து நான் யாருக்காக டெடிகேட் பண்ணுறேன்னா, எங்கள் என்னோட சிபியோட ஃபாதர், அவர் பேர் வந்து சவுந்தரராஜன் சார், எங்கள் மாமா தான். அவர் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, அவர் வந்து இந்த டாக்டர் சிபியை வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு படிக்க வைக்கும்போது இந்த ட்ரீட்மெண்ட் வந்து எல்லா மக்களுக்கும் போய் சேரணும், ப்ளஸ் வந்து இது அஃபோர்டபுளாக இருக்கணும், அது மூலியமாக உங்கள் மூலியமாக சரியாயிட்டேன்னு நிறைய பேர் சொல்லணுங்கிற மோட்டிவோட தான் அவர்.
எனக்கு வந்து டிரைவிங் லைசன்ஸ் எடுத்து தந்தது சிபியோட அப்பா மிஸ்டர் சவுந்தரராஜன் தான்.
அப்பா தான். சரிங்க.
ஸோ எங்கள் அப்பாவும் சிபியோட அப்பாவெல்லாம் வந்து பயங்கர ஆமாம் Family friends.
Family friends. Very good sir.
எங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு எல்லாத்துக்கும் அவர் வந்து சர்வ் பண்ணுறதுலேருந்து எல்லா வேலையுமே சவுந்தரராஜன் தான் வந்து பார்த்துக்குவார்.
ரொம்ப ரொம்ப சார் thank you sir.
So அந்தளவு வந்து க்ளோஸ் ஃபேமிலி ஃப்ரெண்டுங்க.
ஓகேங்க.
ஸோ நான் வந்துட்டு இப்போ இங்கே வந்ததில் வந்துட்டு I am proud of doctor Sibi.
Doctor Sibi, very good sir. இது வந்து டெடிகேட்டட் டு சவுந்தரராஜன் சார்.
Yeah yeah ம்.
ஏன்னா இது வந்து ஏன்னா அவர் படிக்க வைக்கும் போது அந்த மோட்டிவ்ல தான் நாங்கள் மெடிசன் டாக்டர் சிபி ஜாயின் பண்ணார். ஸோ இப்போ ஊர்லேருந்தே ஒருத்தவங்க வந்து சரியாயிட்டு மாமாவோட பேர் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து அவர் கூட எங்கள் கூட இல்லைனாட்டியுமே இந்த மொமெண்ட்டை வந்து நாங்கள் ஒரு ஹாப்பியான மொமெண்ட்டாகவும் கிரேட்ஃபுல் மொமெண்ட்டாகவும் நாங்கள் ஷேர் பண்ணுறோம். அண்ட் இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு இன்னமும் நிறைய நல்லது நடக்கணும் oxyplus மூலியமாகவும் டாக்டர் சிபி சார் மூலியமாகவும். அண்ட்
அப்புறம் இன்ஃபேக்ட் ஐ மீன் சவுந்தரராஜன் தான் எங்களுக்கு வந்து சூர்யா டிரைவிங் ஸ்கூல்ஸோட டிரைவிங் லைசன்ஸே அவர் தான் பர்மிட்டே வந்து வாங்கி கொடுத்தாருங்க.
சரிங்க சார்.
அது ஒரு ஏன்னா மோர் தென் இப்போ அவர் எடுத்து கொடுத்ததுலேருந்து நாங்கள் ஒரு மோர் தென் தேர்ட்டி த்ரீ இயர்ஸாக வந்துட்டு சூர்யா டிரைவிங் ஸ்கூல் வந்து பொள்ளாச்சியில் ரன் பண்ணிகிட்ருக்கோம்.
Very good sir.
அதுவும் சவுந்தரராஜன் எடுத்து கொடுத்தது தான்.
சரிங்க சார். Very good sir.
அதனால்
So the service motive started from Sibi டாக்டருக்கு ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாட்ட இருந்து தான்.
ஆமாம்மா. ம்.
ஸோ இப்போ இன்னொன்றும் சார் சொன்னார், இது வந்து நீங்கள் சர்வீஸாக பண்ணுறீங்களான்னு கேட்டார். அது வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு கிரேட்ஃபுல்லான மூமெண்ட் இருந்தது. Because doctor சிபியோட ஃபேமிலி எல்லாமே அவங்க பார்த்துட்டு வந்ததுனால அவங்க கேட்டாங்க. So always we do for service. And moreover பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரத்துலேருந்து இங்கே வராங்கன்னா ரிசல்ட் இருக்கங்காட்டி தான் அவங்க வந்து ஊர்லேருந்து வராங்க. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஏதாவது ஒரு ப்ராப்ளமோட ச சஃபர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக oxyplus வந்தாலும் டாக்டர் சிபியை நம்பினாலும் அதுக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்குங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. நான் எல்லாட்டையுமே கேட்குறதாங்க sir, oxyplus in one வேர்ட்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க sir? Or doctor Sibi in one வேர்ட்னு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க சார்?
இல்லை, அதான் எனக்கு ஒரு மிராக்கிள் மாதிரி தான்.
Miracle, miracle, miracle sir.
இருந்து ஆமாம், S, definitely Miracle மாதிரி தான் நடந்திருக்கு.
ம்
ஸோ எனக்கு அந்த ஒரு சப்கான்சியஸ் மைண்டில் அந்த பெயின் இருக்கிறதே இல்லாத அளவுக்கு இப்போ ரெடியாக இருக்குது.
ம்
So thanks to Oxyplus team.
Oxyplus டீம்ங்கிறது sibee டாக்டருங்கிறதா சொன்னோம்.
Yeah ம்
இன்னொன்று முக்கிய முக்கியமான வார்த்தை, இது நிறைய பேத்துக்கு தெரியாது. சாரோட நேம் வந்து கந்தன் கருணை. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நேம், யூனிக்கான நேம்.
<laughs>
இந்த மாதிரி நேம் வச்சிருக்கவங்க எல்லாமே வந்து பாசிட்டிவ் பர்சன்ஸை இங்கே வர்றது வந்து we are grateful and happy to treat you sir. ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப நன்றிங்க sir.
தேங்க்ஸ்மா.
Thank you sir.
Thanks thanks.
Thank you.